அடே அப்பா, இவ்வளவு பெரிய வீட்லயா இருக்கா? ராதா, ராதா,
தேவிகா, எப்ப வந்தீங்க?
ராதா,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
என்ன அப்படி பாக்குறீங்க? இவ்வளவு பெரிய மாளிகையில இவ எப்படின்னா, ஒரு வயசான ஜமீன்தார். அவருக்கு அப்ப நான் தான் நான் தான் அவரோட வீடுதான் இது. இப்போ அவர் இறந்துட்டாரு. என் மேல இருந்த பிரியத்துல இந்த வீட்டை எனக்கே எழுதி வச்சுட்டாரு. ஆமா, இப்ப நான் இந்த வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது வந்து வந்து
டாக்ஸில வந்தீங்களா?
எப்படி கண்டுபிடிச்ச?
டாக்ஸிக்காரனுக்கெல்லாம் என் அட்ரஸ் நல்லா தெரியும்.
ராதா, நான் ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட ஹெல்ப்புக்கு வந்திருக்கேன்.
ஏதாவது உத்தியோக உயர்வா? யாராவது பெரிய மனுஷன்கிட்ட சிபாரிசு பண்ணணுமா? சும்மா சொல்லுங்கக்கா. ஸ்டேட்ல இருந்து சென்டர் வரைக்கும் பேசுறதுக்கு எனக்கு வாய்ஸ் உண்டு. காரணம் வயசும் உண்டு. என்னடா இப்படி அதிகாரத்தோட பேசுறாளேன்னு நினைக்கிறீங்களா? சர்க்காரே சில சமயம் இங்கதான்க்கா நடக்குது.
எதை பத்தியும் கவலைப்படாமையே பேசுறியே ராதா.
கவலைப்பட்டா கிளாமர் போயிடும்க்கா. என் தொழில்ல விற்கிறவ விற்கிற பொருள் எல்லாமே நான் தான்.
உன்ன
அடிக்காதீங்க, கடவுளே அடிச்சிட்டான். என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஒரு பொண்ணை என் ஃப்ரெண்டு காதலிக்கிறான்.
ம்,
அவ அவனை கேரே பண்ண மாட்டேங்கிறா. என் பர்த்டேன்னு போய் சொல்லி ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன். அதுக்கு நீ வரணும். அவன் கூட ரொம்ப க்ளோஸா ஆடணும், பாடணும், பழகணும்.
அவ்வளவுதானே? சரி.
ஹலோ ராஜா, எல்லாம் ரெடி, உனக்காக தான் வெயிட்டிங்.
ஹலோ, செட்டப் எல்லாம் ரெடி தானே?
வா Mister Shankar. Raja.
Please meet you sir. ஆ கண்ணா வந்துருக்கிறியா? இந்தா இந்தா ஆப்பிள் சாப்பிடு. ஹலோ,
ஹலோ,
செட்டப்லாம் ரெடி. நீங்க ஆளுங்க.
ம் ம்
வாங்க நான் போலாம்.
இன்னும் டின்னர் முடியலையேம்மா.
டின்னரும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், வாங்க
தேவி, என்னம்மா அது பாட்டி பாதியில விட்டுட்டு போற?
நான் வரேன்.
தேவி, என்னங்க என்னங்க தேவி என் பாட்டுக்கு ஆடுவானீங்க, அவ பாட்டுக்கு போறா?
என்ன போகாமே நீ ஆ நாட்டத்துக்கு உன் பாட்டுக்கு ஆடுவ?
ஏன்
வயிற்றுல பாதி கொட்டிக்கன்னு சொன்ன, நீ வாரி கொட்டிக்கிட்டியே.
என்ன என்ன பண்ணனா?
என்ன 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 தேவி முன்னாடி ராதாவை ஊறுகா மாதிரி தொட்டுக்கப்பான்னு சொன்ன, நீ பாட்டுக்கு தயிர் சாதம் மாதிரி பிசைஞ்சிட்ட.
என்னங்க நீங்க அப்படி சொல்றீங்க இப்படி சொல்றீங்க, பொறாம வர மாதிரி கொஞ்சம் உரசுன்னீங்க,
உரசுன்னு சொன்ன, நீ ஊறிட்டியே.
உணர்ச்சி வசப்பட்டனும்.
லேட்டா திங்க் பண்ணுவியே நீ.
என்ன கன்ஃபியூஷன்? பிளான் வேலை செய்யலையா?
ஆமா, வேலை செஞ்சது. நீ யாரும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க கூடாது?
சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்காக அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்காம இருக்க முடியுமா? இந்தாங்கம்மா ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய்மா.
நான் பார்த்துருக்கேன். உதவி செய்யறதுக்கு நான் பணம் கேட்கறதும் இல்லை, வாங்குறதும் இல்லை. என்னால ரெண்டு காதலர்களை நல்லபடியா சேர்க்க முடியும்னா அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்க காதலுக்கு ஒரு நல்ல முடிவு ஏற்பட்டா சரி. ம், வரேன்க்கா.
ஏங்க, என் பணம் தான் பெருசுன்னு நினைச்சேன், இந்த ராதா பொண்ணு மனசு அதை விட பெருசா இருக்குது.
நல்ல பொண்ணுப்பா.
அதை விடுங்க, என் பிளான் எல்லாம் ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன பண்றது?
இத பாரு, ஆரம்ப தோல்வி அடுத்தாப்புல வெற்றி. அடுத்த பிளான புடி.
எங்க
தேவிக்கு ஃபேன்சி செருப்புனா ரொம்ப பிரியம்.
செருப்பா?
ஆமா, வரிசையா அடுக்கி வச்சிருப்பா. அதனால நீ நல்ல புது ஃபேஷனா ஒரு செருப்பு வாங்கி கொண்டு கொடு.
அதாலே அடி வாங்குவ.
இப்ப நான் உனக்கு குரு, நான் சொல்றத மரியாதையா கை கட்டி தண்டனிட்டு கேட்கணும்.
கை கட்டி தண்டன்.
ஆமா.
ஸ்ரீல ஸ்ரீ ராவ் பகதூர் சோமசேகரனின் குமாரன் ஸ்ரீமான் தனசேகரனின் செல்வபுத்திரன் ராஜசேகரன் தண்டம்.
போதும்பா.
ஹலோ பாட்டி, இங்க இருக்கேன், இதை பாருங்க.
நீயா வாப்பா?
எப்படி உடம்பெல்லாம் எப்படி சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியமா இருக்கப்பா.
வீட்டுல எல்லாம் சௌக்கியமா
எல்லாரும் சௌக்கியம்தான். நீ வந்தாலே வீடு கலகலன்னு இருக்கு.
இருக்காதா பின்ன? எனக்கே கலகலன்னு இருக்கு, வீட்டுக்கு இருக்காதா? தேவி போன் பண்ணா, அதுக்காக தான் வந்தேன்.
எதுக்கு போனு?
இருக்கு பண்றா. இதுல என்ன கேள்வி? இதெல்லாம் பாத்தீங்களா?
என்னது மருந்து போட்டுங்களா?
விபூதி குங்கும பொட்டலங்கள். இது வந்து திருக்கழுக்குன்றம், இது வந்து திருநீர்மலை, இது திருப்போரூர், இது திருப்பதி, இது திரு திரு
எதை பார்த்து திரு திருன்னு முழிக்கிறே?
திருவேற்காடுன்னு சொல்ல வந்தேன், தேவியே வந்து நிக்குது.
Hello uncle.
Hello Devi, hi, good morning, sorry good afternoon.
Thank you.
Yeah, you welcome. அடா அடா அடா, காதோரத்துல அந்த ஒத்த ரோஜா, கால் வரைக்கும் அந்த ஷெல்வார் கமீஸ், மனசு உருக்கிடுது. But actually the credit does not go to the dress or the rose, it goes to the body. பாட்டிக்கு இங்கிலீஷ் தெரியுமா?
தெரியாதுப்பா.
பா ஆ, நான் சிங்கப்பூர்ல இருந்து ஒரு செருப்பு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ஆள் அளவு தான் தெரியும், கால் அளவு தெரியாது. அதனால சின்னதா இருந்தா கஷ்டப்பட்டு கால் வெளியே தொங்கினாலும் போட்டுங்க, பெருசா இருந்தா உள்ள பஞ்சு வச்சு போட்டுங்க. ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
செருப்பையா? ஐயோ, இத பாருங்க மிஸ்டர்.
எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள போய் பிரைவேட்டா பேசலாமேன்னு நினைச்சேன்.
என்ன என்ன ஃபைனலா ஒரு அட்வைஸ் சொல்றேன், கேக்குறீங்களா?
Anything, any time, anywhere. நீங்க சொன்னா நான் தட்டுவேனா?
இந்த ராப்பிச்சக்கார மாதிரி அடிக்கடி என் வீட்டுக்கு வராதீங்க, நல்லா இல்ல.
அதனால தான் நான் ராத்திரி வர்றதில்ல, பகல்ல வரேன். தவிர நான் வந்து அம்மா தாயேன்னு கூட கத்துறது இல்லையே, அம்மா தேவின்னு தானே கத்துறேன்.
இந்த கத்தல் கதறல் இதெல்லாம் என்கிட்ட வேண்டாம். செருப்பு, கத்திரிக்காய், மண்ணாங்கட்டி இதெல்லாம் நான் கேட்டேன். கேட்காம ஏன் சார் அதிக பிரசங்க தரமா கொண்டு வரீங்க? இதுவே வேலையா போச்சு. Don't be stupid, you can go.
What am I trying to? நல்ல வேளை பாட்டிக்கு இங்கிலீஷ் தெரியாது. பாட்டி அது என்ன சொல்லிட்டு போகுதுன்னா, என்ன பார்த்தா பொறாமையா இருக்குதான். மிட்டாய் சாப்பிடு. அது என்னமோ தெரியல பாட்டி, உங்ககிட்ட நான் பேசும்போது கூட அதுக்கு பொறாமையாயிடுது. அன்னைக்கு பாருங்க, நான் உங்க கூட பேசிட்டு இருக்கும்போது கோகோன்னு இருந்துச்சு, இன்னைக்கும் கோகோ தான். தனியா பேசும்போது மட்டும் கம் கம். அது என்ன அது?
அந்த எதிர் வீடு ஜிம்மி இல்ல நாய்க்குட்டி, அது மாதிரிதான் எங்க அக்கா. யாரை குலைக்கணும்னே தெரியாது.
அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது பெரியவங்களை பார்த்து. என்னது சிஸ்டர் பார்த்து நாய்ங்கிற? A dog has after all got only a wall. Your sister has got all. மிட்டாய் நல்லா இருக்கா?
ம்.
ம், இது கொண்டு போய் அக்காட்ட சொல்லிட்டு.
அப்புறம் ஆமாடி சொல்லுங்க.
தம்பி,
ஐயோ இல்ல பரவாயில்ல, நான் குளிச்சுட்டு தான் வந்திருக்கேன். தொடுங்க.
எனக்கு ஒண்ணு தோணுதுப்பா.
என்ன தோணுது?
சாதம் அதிகமா கொதிச்சா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? சூடாகும். இல்ல இல்ல குழஞ்சு போயிடும்.
அதிகமா கொதிக்கிறதெல்லாம் குழஞ்சு போறதுக்கு தான்ப்பா.
இதுல என்ன இருக்கு குழஞ்சு? ஆ ஐயோ ஐயோ, உங்களை நான் என்னமோ நினைச்சேன், நீங்க பெரிய ஆளா இருக்கீங்க பாட்டி. இந்த மாதிரி நிறைய சொல்லுங்க, எனக்கு கேட்கணும். எப்படி எப்படி சொல்லுங்க. இது சரி, அண்ணா வந்துட மாட்டாரு?
வரமாட்டான். நம்ம வீட்டுக்கு மந்திரம் சொல்ற ஐயர் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அங்க போயிருக்கான்.
சரி அப்ப சரி.
இவ்வளவு சீரியஸா வரைக்கும் ஏன் பேசாம இருந்தீங்க? முதல்லயே ஏன் எனக்கு சொல்லி அனுப்பல?
நான் சாதாரண ஜுரம்னு நினைச்சு கஷாயம் வச்சு கொடுத்தேன். இன்னைக்கு திடீர்னு பேச்சு மூச்சு இல்லாம ஆனதுக்கு அப்புறம் தான் டாக்டர் உங்களுக்கு.
ஐ சி.
டாக்டர் சார், தாய் இல்லாத குழந்தை இவ. இவளுக்கு அப்பா அம்மா எல்லாமே நான் தான். இவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன் டாக்டர்.
கவலைப்படாதீங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு பாடுபட்டு நிச்சயமா குழந்தையை காப்பாத்துறேன்.
டாக்டர் சார், என் குழந்தை பொழைச்சிருவாளா? என் வம்சத்தை எப்படியாவது பொழைக்க வச்சிருங்க டாக்டர்.
கொஞ்சம் பேசாம இருங்க. இனிமே கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நல்ல வேளை சரியான நேரத்தை என்ன கூப்பிட்டீங்க. இன்னும் ரெண்டு மணி நேரம் டிலே பண்றீங்க. அப்புறம் உங்க பொண்ண நான் என்ன அந்த ஆண்டவனாலேயே காப்பாத்திருக்க முடியாது.
எனக்கு நீங்க தான் ஆண்டவன், பிரத்யட்ச தெய்வம். நீங்க செஞ்ச உதவியை இந்த ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன். நான் என்னைக்கு உங்க கால் செருப்பா இருப்பேன் டாக்டர்.
ஐயோ, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நான் சாயந்தரம் வந்து பாக்குறேன். வரேன்.
அக்கா, மாமாவை காலே மாட்டிருக்கேன்.
மாமாவா?
அதான் அந்த கம்பாட்டில் மாமா அன்னாட இங்க வந்து ஒட்டுறாரு அவரு. உன் காலு கரெக்டா தான் வாங்கியிருக்காரு.
ஹாய் தேவி. ஹாய்.
ஏன் சார் போற இடமெல்லாம் போலீஸ் நாய் தான் மோப்பம் பிடிக்கும்பாங்க. நீங்க என்ன போன ஜென்மத்துல போலீஸ் நாயா இருந்தீங்களா?
போன ஜென்மம் என்ன, இந்த ஜென்மத்திலே நான் நாய் தான். எஜமானிக்கு காவலா வரேன்.
ஓஹோ, அப்ப எஜமானி சொன்னா நாய் கேட்கணும் இல்ல?
டெஃபினெட்லி. என்ன பண்ணணும்? சைக்கிள்ல கூட வரணுமா இல்ல நாய் மாதிரி கொலைக்கணுமா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அவ்வளவு அழகா இருக்கேன், எப்படி ரசிக்கிறீங்க?
உங்களை கூப்பிட்டேங்க,
One minute. Here I am.
கையிடுங்க.
With pleasure.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
சீக்கிரம் சொல்லுங்க, என்னால இந்த சஸ்பென்ஸை தாங்க முடியல. என்ன பண்ணணும்?
வீட்டுக்கு போகணும்.
கொண்டு போய் விடுறேன்.
ஐயோ, உங்க வீட்டுக்கு நீங்க போகணும்.
ஏங்க
ஜிம்மி, எஜமானி அம்மா சொல்றேன் இல்ல, போட கண்ணா, போ போ ஜிம்மி, போட போட போட, சீக்கிரமா போகணும் போ. என்னடா ஜிம்மி திரும்பி வந்துட்ட?
ஜிம்மி லைசன்ஸ் இல்லாம தெருவுல போனா நாய் வண்டி பிடிச்சிட்டு போயிடும். அதுக்காக லைசன்ஸோட வந்திருக்கேன். கட்டிக்கலாமா?
ஐயோ,
தேவி, தேவி, ஏ தேவி, மாங்கல்ய பலம் தெரியாம பேசாதே. மணாளனே மங்கையின் பாகயோ. திரும்பி பார்க்கவே மாட்டேங்கிற. ஐயோ,
ராஜா, ராஜா, அடிக்கடி பட்டுச்சா?
அடியா எனக்கா? எப்படி பர்ஃபெக்டா விழுந்தேன் பாத்தீங்களா?
உன் விதி, காதலுக்காக உருண்டு பரண்டு பாக்குற. அப்புறம் அடுத்தது
இப்ப நான் விழுந்துட்டேன், அடுத்து அது விழணும். அதுக்கு என்ன வழி?
ஹாஸ்பிடல் தான்.
அம்மா,
இப்பவே ஏன்பா போன் பண்றேன்.
அப்படியா? ஐயோ, இது வந்துட்டேன். ஆ, ஹலோ, எந்த நர்சிங் ஹோம்? ஆ
கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன.
சார் சார் பாடுறதை நிறுத்துங்க, உங்கள் வராங்க.
You mean Devi?
ஆமா,
இது கொஞ்சம் பிடிங்க. அம்மா, உடஞ்ச காதல் ஒட்டுமா சிஸ்டர்?
காதல் இல்ல சார், அது காலு.
காலை தான் கேட்டேன், ஒட்டுமா?
ஒட்டும் சார், தயவு செஞ்சு மருந்து குடிங்க.
கசக்குதே.
இந்தா இந்தா, ஏன் அப்படி போட்டு அமுக்குற? இங்க குடு, நீ குடி ராஜா. இந்தா
ஆமா,
போ. ராஜா, என்ன அந்த பொண்ணு ஒரு மாதிரியா இருக்கு?
எனக்கு தெரியாத சிஸ்டர்.
சிஸ்டர் தான். இது என்னது?
அது அவங்க பழக்கம், நமக்கு என்ன தெரியும்? என்ன பாருங்க, நான் தான் பாவி, இது அப்பாவி, காதலுக்காக காலை உடைச்சிட்டேன் பாருங்க.
பாவியா?
தேவி வரலீங்களா?
வன்
வந்திருக்க மாட்டாங்களே, தெரியுமே. ரெண்டு கால்ல நிற்கும் போதே என்ன மதிக்க மாட்டாங்க, ஒரு கால்ல நிற்கும் போதே மதிக்க போறாங்க, ஒரு காலும் மதிக்க மாட்டாங்க. காலும் போச்சு அம்மா, காதலும் போச்சு.
ஐயோ
ராஜா,
பிரம
இல்லப்பா, அங்க பாரு.
நான் பாக்குறது நிஜமா?
ராஜா, ஏதோ விளையாட்டுக்கு விழுந்தீங்கன்னு நினைச்சேன்.
ம்,
ஆனா அது இவ்வளவு சீரியஸ் ஆகும்னு எனக்கு தெரியாது. I am very sorry.
சாரின்னா சொன்னீங்க. ஐயா அம்மா அப்பா, ஆமா காது.
ஐயோ, காலு காலு.
இவங்க சாரி சொல்லிட்டாங்கல்ல, இனிமே எல்லாம் சரியாயிடும்.
ஆமா, சரியாயிடும்.
நிக்கிறீங்களே, உட்காருங்க. இல்ல எனக்கு கால் வலிச்சாலும் பரவாயில்ல, நீங்க உட்காருங்க, உட்காருங்க. ம் பரவாயில்ல. மொத்தத்துல தேவி வந்து என் ரூம்ல உட்காந்துட்டாங்க, அது போதும், எல்லாமே சரியான மாதிரி.
ஆ, காலு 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 சரி ஆயிடும் சொல்லுவாங்களே.
அப்பா அப்பா. ஆ, அது அவங்க சொல்லட்டுமே. நீங்க
நான் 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 இந்த ஹாஸ்பிட்டல்லாம் எப்படி இருக்கு, டாக்டர் என்ன மருந்து கொடுக்குறாரு? ஆ, சரி சரி சரி.
நீங்க சொல்லுங்களேன்.
என்னன்னு?
That you will be all right.
You will be all right.
அம்மா, நீங்க இங்க வந்து உக்காந்ததுல எனக்கு தலைகால் புரியல.
நான் உட்கார்ந்ததுக்கு நீங்க இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, நான் தான் உங்களுக்கு அவ்வளவு உயிரா?
உயிர உயிர் இருக்கும் போகும், ஆனா என்னை பொறுத்தவரையிலும் என் தேவி என்னைக்குமே என்னை விட்டு போவே மாட்டாங்க.
Do you like me so much?
So much? Well, that's not the word. I like you. I like you very much. உங்களுக்கு என்ன வெறும் லைக் தானே? You only like me? Come on, come on, say it. சொல்லிடுங்க please.
I love you. I love you.
Ah, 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 I, um, me too. தேடினேன் வந்தது, பாடினேன் தந்தது.
டேய் பிரமாதம்டா, உன் டான்ஸ் பிரமாதம்டா.
கால் போச்சுன்னு தேவிட்ட கப்சா விட்டு காதல் கேட்ட திறந்து விட்டியா?
நூறு பொய் சொல்லி காதல் பண்ணு, ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணு, குடும்பமே நடத்து அப்படின்னு யார் சொன்னது?
கோடி போய் சொல்லி ஔவையாரு.
அவங்க வேற சொல்லிருக்காங்களா? பாருப்பா, அவங்க சொன்னதையே ஃபாலோ பண்ணி நான் லைனை கிளியர் பண்ணிட்டேன்.
அப்போ லவ்வுக்கு போய் அலவுடா?
அலௌடு. ஆனா ஒரு சின்ன கண்டிஷன், காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும், கைவிடக்கூடாது.
ஏண்டா இதை யாரா சொன்னது?
நல்லா இருக்க?
ஐயோ,
நான் தான் ஒத்துக்க மாட்டீங்களே.
சோ தேவி உன்னை காதலிச்சிட்டா கல்யாணமும் பண்ணிக்க போறா?
Definitely definitely.
ஆமா, எங்களுக்கு கமிஷன் கொடுக்காம உன் காதல் சக்சஸ் ஆகாதே.
யார் சொன்ன?
ஔவையார் தான்.
அச்சீப்பா, ஊழலுக்கு தாண்டா கமிஷன், காதலுக்கு கமிஷன் தேவையில்லை.
டேய், உன் காதலை உடைச்சு காட்டட்டுமா நானு?
ஆனது பாத்துக்கு போட.
சவாலா?
ஆ சவால்.
கிழிச்சிடுவேன், கிழிச்சு.
அச்சீப்பா.